எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு நேச்சர்ல சூப்பரா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல தூறல் போடுது, நல்லா வெயில் பயங்கரமா கொளுத்திட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அப்படியே படிப்படியா குறைஞ்சி மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மதியம் 12 மணி, 12 மணிக்கு எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குது பாருங்க. நல்லா இருக்குது, அப்படியே குளு குளுன்னு ஜாலியா இருக்குது. இந்த டைம்ல வந்து ஏற்காடு போனா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏற்காட்டுல பாக்குறதுக்கு ஒரு நாளைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து நான் என்னென்ன வேலைகள்லாம் செய்ய போறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவா எடுத்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோல போய் என்னென்ன செய்யறேன் அப்படிங்கிறத பாத்திரலாம். அழகா ஒரு கிளி பறக்குது பாருங்க. இன்னைக்கு வந்து இந்த குக்கருடைய விசில் எல்லாத்தையும் வந்து கழுவிடலாம் அப்படின்ட்டு இங்க கொண்டு வந்து காட்டு தம்பி. இதெல்லாம் பாருங்க, நம்ம கவனிக்கிறதே இல்லை. ஆனா வந்து குக்கர் விசில் வரும்போது ஒரே அடைப்பு அடைச்சிக்கும், அப்புறம் நல்லாவே விசிலும் வராது. அதுக்கு தான் சுடு தண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து எல்லாத்தையும் இப்படி நல்லா கழட்டி போட்டுடலாம். நல்லா கொதிச்சு வந்துச்சுனாவே இதில் இருக்கிற அடைப்பெல்லாம் போயிடும். இது கூட வந்து நான் என்ன சேர்த்துருப்பேன் போடுவேன் அப்படின்னாக்கா விம் லிக்விட் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் நம்ம. இது எல்லாமே இது வந்து ப்ரெஸ்டீஜுங்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் இது எல்லாமே கழட்டி போட்டுருங்க. இப்போ இது கூட வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2 கியூப்ஸ் போட்டுக்கலாம். ஐஸ் கியூபாக பண்ணியிருக்கேன், அதனால 2 போட்டுக்கலாம். கூட வந்து விம் லிக்விட் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது எலுமிச்சை பழமாக வச்சுருந்தா இப்போ நம்ம எவ்வளோ புளியணும்? ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சா போதுமா?
ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டா போதும். இரு தம்பி, நல்லா போட்டுட்டு விம் பார் போட்டோமா நல்லா கலக்கி கொடுத்துருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா சுடு தண்ணியிலேயே இருக்கட்டும். இருந்துச்சுனாக்கா நல்லா இதுல இருக்கிற அழுக்கு, இந்த ஓட்டை, அடப்பு எல்லாமே போயிடும். சரிங்களா? சரி, எவ்வளோ அழுக்கு வந்துருக்குது பாரு. சரிதா தம்பி, சரியான அழுக்கு வந்துருச்சு.
ம்.
இது கூட கொஞ்சமா சோடா உப்பு கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரத்துல எல்லாமே இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். அப்புறமேட்டு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா தண்ணி ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து ப்ரஷ் போட்டு கழுவி எடுத்து வச்சிடலாம். ஓகேவா? ஒரு 3 மாசத்துக்கு ஒட்டுருப்பாது இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிட்டோமாக்கா நமக்கு வந்து குக்கர்ல அந்த அடைச்சிக்கிட்டு காத்து வராம இருக்குது பார்த்தீங்களா, கேஸ் வராம இருக்கிறது, அந்த மாதிரிலாம் வராம இருக்கும். சரிங்களா?
நம்மளுடைய மணி பிளான்ட் வந்து நிறைய வளர்ந்து அப்படியே கீழே வலிஞ்சு அப்படியே கீழே வரைக்கும் தொங்குது. அதை கட் பண்ணி நம்ம வேற ஒரு தொட்டில் நம்ம வந்து மாத்தி வச்சிடலாம். ஏன்னாக்கா இப்ப மழை பெஞ்சு நல்லா ஜில்லுன்னு இருக்குது இல்லைங்களா, அதுக்காக வேண்டிதான். போய் கட் பண்ணிடலாமா?
ம்.
ஸ்பீக்கர் பூ பாருடா பூத்துருச்சு, அழகா இருக்குல்ல. எங்கிட்ட இது ரெண்டு கலர் தான் என்கிட்ட இருக்குது. இந்த பீச் கலரும் இந்த ரெட் கலரும் சூப்பர் இல்ல. மழை பெஞ்ச ஆரம்பிச்சிட்டாலே இந்த மாதிரி ஸ்பீக்கர் பூலாம் பூக்க ஆரம்பிச்சிரும். இதை கட் பண்ணிக்கலாம். இதுதான் ரொம்ப தொங்குது பாருங்க. ஒரே அளவா கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிட்டு நம்ம இன்னொரு தொட்டி ஒன்று ரெடி பண்ணிடலாம் புதுசா. குக்கி சட்டை சேட்டை அவுத்து விட்டுட்டோமா நம்ம செடியும் கட் பண்ண முடியாது, ஒன்றும் கட் பண்ண முடியாது. ஓகேவா? அதே போல இந்த பக்கமும் வரேன், எவ்வளோ எவ்வளோ வந்திருக்குன்னு.
கீழே அப்படியே தேய்ச்சிட்டு போகுது.
இதுவும் அதே அளவுக்கு. இது சரியா இருக்குமா தம்பி?
ஆ.
இந்த ஒரு மாசமும் செடியே நான் வைக்கிறதுக்கே இல்லைங்க. ஏன்னா சரியான வெயிலுங்கிறதுனால எந்த செடியும் வைக்கல. அப்படியே கையை ரெண்டையும் கட்டி போட்ட மாதிரி ஆயிப்போச்சு செடி வைக்கிறதுக்கு இல்லாம. இருக்கிற செடி காப்பாத்துறது ரொம்ப பெருசா போச்சு. பாருங்க எவ்வளவு மணி பிளான்ட்னு.
ஏய், ஒரு இடத்துல நில்றீ. ஒரு திறந்தா அவ்வளோதான். நாங்கள் கூப்பிட்றோம் திறக்க சொல்லி, திறக்க சொல்லி கூப்பிட்றா.
இது வந்து ரங்கோன் கிரீப்பர்ஸ். இது வந்து அடுக்கு ரங்கோன் வச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருக்குதுங்க. அடுக்கு அடுக்கா இருக்கிறதுனால அப்படியே சூப்பரா இருக்குது. நீங்களுமே வந்து ஒத்த அடுக்கு வைக்கிறத விட அடுக்கு ரங்கோன் வாங்கி வைங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகேவா? ஐயய்யய்ய. ஆ.
இந்த கொடிங்களை எல்லாம் வளர்த்துறது பெருசு இல்லைங்க. நம்ம கீழே இருந்தே நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டே போகணும். அப்பதான் வந்து பாக்குறதுக்கு கீழே இருக்கிற கொடி தெரியாம மேல மட்டும் பூ பூக்கிறது கரெக்டா தெரியும். நம்ம வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நம்ம அப்பப்ப கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் விட்டுட்டோமா கீழே புதர் கட்டி போயிடும். சரிங்களா? இப்ப இதை கட் பண்ணி விட்டுறலாம். எல்லா மணி பிளான்ட்டையும் கட் பண்ணி என்னென்ன சைஸு கட் பண்ண முடியுமோ அந்த சைஸுக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணிட்டேன். எதுக்கு அப்படின்னாக்கா அங்க அந்த வாசலுக்கு முன்னாடி வச்சிருக்கேன் இல்லைங்களா,
ம்.
பார்த்துருப்பீங்க, அங்க வச்சிருக்கேன்ல, அதே மாதிரி இப்ப இங்க ஒண்ணு வைக்கலாம் அப்படின்ட்டு. அதனால கொண்டு வந்து தொட்டியில மண்ணுலாம் எருவோட கலந்து மண்ணு கலந்து கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்ப இருக்கிற கட் பண்ண அந்த மணி பிளான்ட்டை கொண்டு போய் இப்ப அங்க வைக்க போறேன். ரெண்டு தம்பி இப்ப வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமேட்டு நடுக்காண்ட குச்சி ஊனிக்கலாம். ஓகே, இப்போ இருக்கிற மணி பிளான்ட் எல்லாத்தையுமே எடுத்து கட் பண்ணி வைக்கிற, இதில் வைக்க முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கலாம். மீதி வந்து ஏதாவது ஜாடிங் இல்லை அந்த மாதிரி எங்கெங்க வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வச்சிடலாம். ஏன்னா மணி பிளான்ட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ஏன் மணி கொடுக்க போதா? ஏன் மணி கொடுக்க போதா?
ஆக்சிஜன் கொடுக்கும்டா, மணி கொடுக்காது, ஆக்சிஜனை தான் கொடுக்கும். இதுலேயே ஓரளவுக்கு எல்லாத்தையும் வச்சிருவேன். ஓகே,
இதை கொஞ்சம் கட் பண்ணி விடலாம்ல.
கட் பண்ணக்கூடாது சாமி, அப்பதான் அழகா இருக்கும். மேலே போக போக தான். மறுபடியும் நான் வந்து ஸ்னேக் பிளான்ட்னு ஒன்று இருக்குது, அதுதான் அதிகப்படியாக ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. அது நான் இன்னும் வாங்கவே இல்லை, அதான் கட்டாயமாக வாங்கணுன்ட்டு இருக்கிறேன். அடுத்த ட்ரிப் நர்சரிக்கு போனால் அந்த செடி வாங்கிட்டு வர போகிறேன். இன்னைக்கு ரிஷி வந்து சொன்னான்ல, ஆண்டி ஸ்னேக் பிளான்ட் வாங்கி வைங்க உள்ளார அப்படின்னு. பிளான்ட் பேர் தான் ஸ்னேக்கு, ஆனால் பார்க்கறதுக்கு அப்படி இருக்காது, ஒரு மாதிரி கோடு கோடு போட்ட மாதிரி இருக்கும். கண்ணா இருக்கிறதுல எடுத்துட்டு வா. அவ்வளோதான், சூப்பராக வந்து எடுத்து கட்டி வச்சாச்சு. இதில் இன்னும் எப்படி துளுத்து எப்படி வருதோ அதுக்கு தகுந்தபடி மறுபடியும் நம்ம வந்து வேற மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
கவுரு போட்டு கட்டி வச்சுக்கிறோம்.
நான் நூல் போட்டு கட்டியிருக்கிறேன்னா பைப்பு தான்.
ஓ, அது
ஆனால் பைப்பில் கிரிப்பு கொடுக்கும் கிடைக்காது, நம்ம தேங்காய் நார் வச்சு கட்டியிருக்கணும். சரி, இப்போதைக்கு அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி கட்டிட்டேன். அப்புறமேட்டு நம்ம தேங்காய் நார் வச்சு கொஞ்சம் நல்லா துளுத்து வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து ஊற்றிடலாம். ஒரு மணி பிளான்ட் தொட்டி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த வீட்டில் எங்கெங்க என்னென்ன காலி டப்பாங்களாம் அங்கதான் எடுத்து அதில் வச்சிடலாம். என்ன விகாஸ்?
ம்.
சூப்பர். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் போட்டு நல்லா தேய்ச்சி சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். இது பாருங்க, நம்ம எப்படி சுத்தமாக கழுவிட்டு இருக்கிறேன்னு. இது மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிடலாம். நான் எல்லாத்தையும் கழுவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் உங்ககிட்ட. இப்போ பாருங்க, இந்த விசில் எல்லாமே சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் அடிக்கடி இந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா எந்த ஒரு குக்கர் வெடிக்கிற அசம்பாவிதம்லாம் நடக்காது, சரிங்களா? ஓகே, இது முடிஞ்சது. அடுத்தது லைட்டர். யார் வீட்டில் போனாலும் லைட்டரை எடுத்தீங்கன்னாக்கா பிசு பிசுன்னு விட்டோம் அப்படியே. இதெல்லாம் நான் நல்லா நோட் பண்ணுவேன். அதனால தான் வந்து அப்பப்போ நம்ம லைட்டரையும் வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். இதுக்கும் கொஞ்சமாக விம் லிக்விட் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். அந்த விம் லிக்விடில் கொஞ்சமாக அப்படி தண்ணி கலந்துக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம காட்டனில் தொட்டு நம்ம வந்து இந்த லைட்டரை வந்து அப்படியே தேய்ச்சி தொடச்சி எடுக்கணும். அவ்வளோதான். இதை அடிக்கடி செஞ்சுக்குங்க இந்த மாதிரி. ஏன்னா நாம் பயன்படுத்துகிற பொருள் அது நம்ம கையில் தொடும் போது நமக்கு அழுக்கு ஒட்டுது இல்லைங்களா? அது இல்லாமல் இருக்கணும்ல, பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான். வீட்டை மட்டும் நம்ம நீட்டாக வச்சுருந்தா பத்தாதுங்க. வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற பொருட்களும் நமக்கு நீட்டாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா அப்படியே தேய்ச்சி விட்ருங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு நல்லா இந்த இதை தேய்ச்சி எடுத்துருங்க. இதுலேயே இந்த மூடி வந்து கீழே விழுந்துருச்சு, அதை கூட்டி கொண்டு போய் குப்பையில் போட்டாங்க. இப்போ அதுக்கு ஒரு டேப் அடிக்க போகிறேன்.
டேப் அடிச்சு நல்லா மூடி வைக்கலாம்.
அது கழட்டிட்டு தான் துடைக்கணும்.
இதுவா?
ம். முன்னாடி அந்த சில்வர் இதுதான் துடைக்கணும்.
இதை நல்லா தொடச்சிட்டேன். நீங்கள் அதுக்குன்னு தண்ணியில் இது போட்டு முக்குனீங்கனாக்கா வேலை செய்யாமல் போயிடும். ஐயோ சுமதிக்கா சொன்னிச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படிலாம் சொல்லிவிடாதீங்க. தொடச்சிட்டு காட்டுறேன் நான். இப்போ சூப்பராக அந்த பிசு பிசுப்புலாம் போயிடுச்சு, நல்லா இருக்குது பாருங்க. லைட்டும் நல்லா பற்ற வைக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்குது ஓகேங்களா. உங்களுக்கு வந்து பற்ற வைக்காம எரியாமல் இருக்குதுன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த உள்ள ஈரம் போணுச்சுன்னா கூட நம்மளுக்கு ஒரு 2 ட்ரிப் உதறிடுங்க.
அது உதறி
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேவா? சூப்பர். இதுக்கு டேப்பும் போட்டு ஒட்டிட்டேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒட்டியிருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணலாம், அப்புறம் புதுசு வாங்கிக்கலாம். ஓகே, சரி வாங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். இந்த ட்ரிப் வந்து அமேசான்ல இருந்து ஒரு 2 பொருள் நான் வாங்கினேன். அது 2 பொருள் உங்ககிட்ட காட்டுறேன். எனக்கு இது ரொம்ப யூஸாக இருக்குது. உங்களுக்கு இது யூஸாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக வாங்கிக்கங்க. நான் சொல்கிறேன், உங்களுக்கு தேவைப்படுறீங்க வாங்கிக்கங்க. இது வந்து பாத்திரம் விளக்குறதுக்காக வாங்கினேன். இந்த நல்லா ரஃப்பாக இருக்குதுங்க. அப்படியே நம்ம உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா சொர சொரனே இருக்குது. நம்ம ஏதாவது தீஞ்சு போன அடி பிடிச்சா அந்த மாதிரி பாத்திரங்களா இருந்தால் இது போட்டு நம்ம தேய்ச்சமாக்க நல்லா போயிருதுங்க. இது ஒன்று வாங்கினேன். நமக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய ரோலாகவே இருந்துச்சு. எங்கள் திலகம்மா வந்து இதில் 2-3 ட்ரிப் கட் பண்ணிட்டா, அதனால கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இது வந்து இதுவும் அமேசானில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா ப்ராடக்டாக இருக்குது. நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயில் can வாங்கினேன். 1 லிட்டர் ஆயில் can. இது சில்வரில் வாங்கிட்டேன். இதே மாதிரியே நான் வந்து டப்பர்வேரில் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டில் வாங்கினேன். ஆனால் பாட்டில் எனக்கு வந்து கழுவுறதோ மற்ற ஹேண்டில் பண்ணுறதோ ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால தான் சரி வேண்டாம் அப்படின்ட்டு சில்வரில் பார்த்தேன். சில்வரில் வாங்கிட்டேன். இது ரொம்ப நல்லா இருக்குது எனக்கு. கழுவுறதுக்கும் சரி, காய வைக்கிறதுக்கும் சரி, யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்க. அதா இது வந்து மூடி போட்டு நான் மூடி வச்சுக்கலாம் இந்த இதில். இது யூஸ் பண்ணிட்டு மூடி நல்லா கிரிப்பாகவே இருக்குது. அப்படி மூடிக்கலாம் இந்த இடத்துல டைட்டாக மூடிக்குது நல்லாவே.
ம்.
இது வந்து இது அப்படியே ஓப்பன் பண்ணாமல் பாருங்க, நம்ம கழுவுறது நல்லா ஈஸிக்கலாம், ஈஸியாக கழுவிக்கலாம். சுடுதண்ணியில் போட்டு இந்த மூடியை கழுவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வாட்டர் பாட்டில் மாதிரி தான் இருக்குது.
வாட்டர் பாட்டில் மாதிரி தான் இருக்கு.
கையை என் கையை நல்லா உள்ளே போகுது, நல்லா உள்ள கையை விட்டு நம்ம கழுவிக்கலாம். அதனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, வாங்கினேன். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால இது ரெண்டு தான் இப்போ வந்து நான் புதுசாக வாங்கின பொருள் இது.
மா, இது என்னம்மா மாவு பிங்க் கலர்ல இருக்குது?
பீட்ரூட் பணியாரம்.
பீட்ரூட்ல பண்ணியாருமா?
பீட்ரூட் பணியாரம், கேரட் போட்டு பணியாரம் சுடும்போது பீட்ரூட் போட்டு பணியாரம் சுட்டா என்னடா உனக்கு?
பெரிய வெங்காயம், சீவி போட்ட கேரட்டு, கருவேப்பிலை, வரமிளகாய், சீரகம் எல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கி விட்டு பீட்ரூட். இன்னைக்கு
என்னது பீட்ரூட் பணியாரமா?
ஆமாங்க, பீட்ரூட்ல அல்வா செய்யறாங்க. செஞ்சு தட்டுமாங்க?
செத்தாண்டா சேகரு.
அடுத்தது நம்ம பீட்ரூட்ல அல்வா செய்யலாங்க. சூப்பரா செய்யறாங்க. உனக்கு என்னடா தெரியும்? நல்லா நல்லா டிசைன் இல்ல கண்ணு சொல்றேன்,
நான் ஏதோ சொன்னேனா? அப்பாதான் செத்தாண்டா
செத்தாண்டா சேகருன்னு சொல்றது.
அவரே அவரை சொல்லிக்கிறாரு.
இப்ப சுட்டு தரேன் நான் பணியாரம் எப்படி இருக்குன்னு பாரு. உனக்கு பன்னீர் வச்சு தட்டுமா? பன்னீர் பணியாரம், சீஸ் பணியாரம், பன்னீர் பணியாரம்
இல்லை வேண்டாம். இல்லைம்மா, ஏற்கனவே எனக்கு வயிறு வலிச்சிட்டு இருக்கு.
வாங்கி போயிட்டு இருக்குதா?
ஆமா,
சரி ஓகே. எங்க சப்பாத்தி கொஞ்சம் போட்டுமா? ஒரு சப்பாத்தி.
அவருக்கு இதே சுட்டு கொடுங்க.
இன்னைக்கு வந்து நைட்டு வந்து டிஃபன் வந்து பீட்ரூட் பணியாரம், அதுக்கப்புறம் சப்பாத்தி, உருளைக்கிழங்கு குருமா, இதுக்கு வந்து சட்னி. இவ்வளோதான் எனக்கு நைட் டின்னர். ஓகேங்க, இப்போ சப்பாத்தியும் சுட்டுடலாம் ஒரு பக்கம்.
சூப்பராக
பணியாரம் சுட்டாச்சுங்க. பணியாரமும் சப்பாத்தியும் சுட்டுட்டேன். கலர் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஏதோ என் பையன் வித்தியாசமாக செய்கிறேன்னு பன்னீரை கட் பண்ணி அதில் வந்து மிளகாத்தூள் உப்பும் போட்டிருக்கான். எடுத்து போடுறான். பணியாரத்தை சின்ன சின்னதாக ஊற்றி வச்சுருக்கேன். ஒவ்வொரு பணியாரத்துக்குள்ளேயும் போட போகிறான்.
ஐயோ, ஸ்பூன் வேணுமா?
பண்ணுறதேடா எங்கடா கொட்டி இந்தடா.
எல்லாத்துக்கும் நெய் பணியாரம் ஊற்றிட்டு இருக்கிறேன்.
நெய்யில் பன்னீரை வந்து இது பண்ணி அதுக்குள்ளார பணியாரத்துக்குள்ளே போடுறான். பாருங்களேன் என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு. பசங்க ஏதோ ஏதாவது பார்த்து செய்யுங்க, ஆனால் அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
எதுக்கும்மா இவ்வளோ கம்மியாக ஊற்றுவீங்க?
அதுக்கு மேலே பணியாரத்துக்கு மாவு ஊற்று. விகாஸோடைய பன்னீர் பணியாரம் நான் திருகி போடுவேன். விகாஸ் பிக்கா அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது, வித்தியாசமாக. இது தம்பி.
பன்னீர் தனி டேஸ்ட் கொடுக்கும்.
ம் ம் எப்போ நான் செஞ்சுட்டு எப்படா இருக்குதுன்னு உட்காந்து பார்த்துட்டு கேட்பேன். அதுவே இன்னைக்கு அப்படியே திருப்பி என் பையன் செஞ்சு கொடுத்து உட்காந்து வாயை பார்த்துட்டு இருக்கிறான். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு. ஏ அப்பா அப்படி இருக்கிறதா.
தள்ளிட்டாருமா. ஒன்று ஒன்று சாப்பிட்டு சொல்லுங்க.
ம் ம் ஓகே சூப்பர்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and craft கிளாஸஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணுமா? ஸ்க்ரீன்ல தெரிய இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க 5ல இருந்து 17 வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸஸ் முழுக்க முழுக்க ஆன்லைன்ல தான் நடக்குது. வாட்ஸ்அப்ல என்ன அனுப்பணும்னா உங்க குழந்தைங்களோட பேரும் அவங்களோட வயசும் அனுப்பணும். ஸோ நீங்க ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.